ஹாய் மக்களே, this is Sanjai. April 22ஆம் தேதி ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய pahalgam அப்படிங்கிற பள்ளத்தாக்கில் நம்ம இந்திய சுற்றுலா பயணிகள் 28 பேர் பாகிஸ்தானிய தீவிரவாதிகளால் சுட்டு கொன்ன விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதன் எதிரொலியாக நம்ம இந்திய அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை பாகிஸ்தான் அரசு மீது எடுத்திருந்தாங்க. அதில் சிலது இந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து, இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் 48 மணி நேரத்துக்குள்ளே இந்தியாவை விட்டு வெளியேறுதல், டெல்லியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானிய தூதரகத்திற்கு இதுவரை இந்திய அரசால் வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு விலகல் அப்படின்னு சொல்லி சில அதிரடி முடிவுகளை இந்திய அரசாங்கம் எடுத்துச்சு. இதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் அரசும் இந்திய அரசாங்கத்தின் மீது சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, 48 மணி நேரத்திற்குள் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அனைத்து இந்தியர்களும் பாகிஸ்தானை விட்டு வெளியேறுதல், அனைத்து இந்திய விமானங்களும் பாகிஸ்தானிய வான்பரப்பை பயன்படுத்த தடை, சிம்லா ஒப்பந்தம், கார்கில் போகிறப்ப போடப்பட்ட சிம்லா ஒப்பந்தம் ரத்துங்கிற முக்கியமான முடிவுகளை பாகிஸ்தான் அரசு எடுத்திருக்கிறாங்க. இந்த சிம்லா ஒப்பந்தத்துக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அனைத்து மீடியாவும் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சிம்லா ஒப்பந்தத்தில் தான் இரு நாடுகளும் அவங்க அவங்களுடைய எல்லைகளை மதித்து நடக்க வேண்டும், எல்லை மீறிய அத்துமீறல்களில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட ஒப்பந்தம் தான் இந்த சிம்லா ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை நேற்று காலையில் பாகிஸ்தான் அரசு மீறி இருக்கிறாங்க. இந்த ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் அரசு கேன்சல் பண்ண சில மணி நேரங்களிலேயே பாகிஸ்தானிய இராணுவ வீரர்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில் இந்திய இராணுவ வீரர்களை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கிறாங்க. நம்ம இந்திய இராணுவ வீரர்கள் ஒன்றும் இவங்களுக்கு சளைச்சவங்க இல்லை. நம்ம இந்திய இராணுவ வீரர்களாலேயும் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து நம் இந்திய இராணுவ தளபதி கொலை செய்யப்பட்ட இடத்திற்கு விரைந்து கொண்டிருக்கிறார். இதை பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, இரண்டு நாடுகளுடைய உறவுங்கிறது இருக்க இருக்க மோசமாயிட்டு போரை நோக்கி தான் போயிட்டுருக்குது. நமக்கு இன்னும் ஓரிரு நாளில் தெரிஞ்சிடும். இரண்டு நாடுகளும் இன்னும் அதிகாரப்பூர்வமாக போருன்னு சொல்லி அறிவிக்கலை. இன்னும் ஓரிரு நாட்களில் அதற்கான பதில் நமக்கு கிடைக்கும். இது போன்ற உடனுக்குடன் அப்டேட்டுகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் அங்கே கள நிலவரம் எப்படிங்கிற அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அடுத்த அப்டேட்டில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.